நேபாளத்துல நடக்கிற இந்த போராட்டம் பத்தி கேள்விப்பட்டீங்களா? நாம எல்லாரும் தினமும் பயன்படுத்துற ஃபேஸ்புக்கு, Instagram, யூடியூபுக்கு அங்க தடை போட்டுட்டாங்க. நம்ம பசங்களுக்கு இப்படி நடந்தா எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சமீபத்துல நேபாள அரசாங்கம் ஒரு அதிரடியான முடிவை எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 26 சமூக ஊடக தளங்களுக்கு தடை விதிச்சுட்டாங்க. அதுல நம்ம அடிக்கடி யூஸ் பண்ற ஃபேஸ்புக், யூடியூப், Instagramமும் அடக்கம். ஏன் தெரியுமா? அங்க உள்ள Gen Z இளைஞர்கள் அரசாங்கத்துல நடக்கிற ஊழல், அதுலயும் குறிப்பா அரசியல்வாதிகளோட பிள்ளைகள் ஆடம்பரமா வாழுறத பத்தி நிறைய மீம்ஸ், வீடியோஸ் போட்டு கலாய்ச்சி வந்திருக்காங்க. அரசாங்கம் அவங்கள அடக்க எடுத்த இந்த நடவடிக்கை நெய்யில போட்ட தீயா மாறிடுச்சு. சமூக ஊடகங்கள் தடை செய்யப்பட்டதும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல நிறைய பேரு பள்ளி, கல்லூரி மாணவர்கள். இந்த விஷயம் அங்க பெரிய கலவரமா மாறி போலீஸ் தடியடி, துப்பாக்கி சூடுன்னு நிலைமை ரொம்ப மோசமாகி இருக்கு. இந்த சம்பவத்துல 19 பேர் பலியாகி இருக்காங்க, பலர் காயமடைஞ்சு இருக்காங்க. அவங்க கேட்டது ஒரே ஒரு விஷயம்தான்: சமூக ஊடகத் தடையை நீக்கணும், ஊழலை ஒழிக்கணும். நம்ம வாழ்க்கையோட ஒன்றி போன சமூக ஊடகங்களுக்காக ஒரு தலைமுறையே இப்படி வீதிக்கு வந்து போராடுறது ஒரு பெரிய விஷயம். இந்த சம்பவம் வெறும் சோஷியல் மீடியா பிரச்சனை இல்ல. இது நம்ம சமுதாயத்துல இருக்க அடிப்படை உரிமைகளுக்கான போராட்டம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.